பாரத்தை சுமப்பவரை போற்றி. ஓம் அனைத்து கர்மங்களை புரியாத போல இருந்தாலும் பக்தர்களுக்காக பல நன்மைகளை செய்பவரை போற்றி. ஓம் நன்மை அளிக்கும் நாமம் கீர்த்தனை பெற்றவரை போற்றி. ஓம் ஓம் புண்ணிய தீர்த்த வடிவானவரை போற்றி. ஓம் வாசுதேவரின் அவதாரமே போற்றி. ஓம் எப்போதும் கதியென அடைய தகுந்தவரை போற்றி. ஓம் எப்போதும் வல்லவர்களால் பாராயணம் செய்யப்படுபவரை போற்றி. ஓம் உலகத்தின் தலைவரை போற்றி. ஓம் ஒளி பொருந்திய வடிவானவரை போற்றி. ஓம் அமுதத்தை போன்றவரை போற்றி. ஓம் சூரியனை போல ஒளிர்பவரை போற்றி. ஓம் பிரம்மச்சரிய விரதத்தில் நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் சத்தியத்திலும் தர்மத்திலும் நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் நினைத்ததை நிறைவேற்றுபவரை போற்றி. ஓம் யோகத்தின் ஈஸ்வரரை போற்றி. ஓம் அனைத்து நற்குணங்களை மகிமை பெற்றவரை போற்றி. ஓம் பக்தர்கள் மீது பேரன்பு கொண்டவரை போற்றி. ஓம் சிறந்த புருஷராய் திகழ்பவரை போற்றி. ஓம் புருஷ உத்தமரை போற்றி. ஓம் உண்மை தத்துவம் போதிப்பவரை போற்றி. ஓம் ஓம் குரோதம் மோகம் லோபம் மதம் ஆச்சரியம் அஞ்ஞானங்களை அழிப்பவரை போற்றி. ஓம் வேதமற்ற பிரமாணத்தை அளிப்பவரை போற்றி. ஓம் அவதாரமான தன் குரு வேணுசாமி வடிவாய் திகழ்பவரை போற்றி. ஓம் ஓம் யோகத்தின் மூலம் அற்புதம் ஆனந்தம் உள்ள நிலைத்திருப்பவரை போற்றி. ஓம் தன்னை நாடியவருக்கு துன்பங்களை நீக்குபவரை போற்றி. ஓம் உலகின் வாழ்வின் அனைத்து துன்பங்களை அழிப்பவரை போற்றி. ஓம் அனைத்து திசைகளும் திருமுகம் காட்டி அனைத்தும் அறிந்தவரை போற்றி. ஓம் அனைத்து உயிர்களுக்கும் உள்ளிலும் புறத்திலும் உறைந்தவரை போற்றி. ஓம் அனைத்து நன்மைகளை அளிப்பவரை போற்றி. ஓம் அனைத்து விருப்பங்களை நிறைவேற்றுபவரை போற்றி. ஓம் அனைத்து மத நல்லிணக்கமாய் சிறந்த மார்க்கத்தை நிறுவியவரை போற்றி. ஓம் அனைவருக்கும் சிறந்த மெய்குருவாய் விளங்கும் சாய்நாதரே திருவடி போற்றி.
வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய சாயிநாதா தேவையெல்லாம் அடைய பக்தி பெருகிட பாடி உருகிட பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்பிதனை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல சாயிநாதா வரமருள்வாய், சாயிநாதா வரமருள்வாய். கரம் குவிப்போமினி காலை விடோமையா, கரம் குவிப்போமினி காலை விடோமையா, கருணையுடன் காப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. காசினி என்றும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய் சாயிநாதா, கருத்தினில் அன்பருள்வாய். சேயுடன் வாழ காட்டையா காட்சி, சேயுடன் வாழ காட்டைய காட்சி ஐயா உன்னடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. நமஸ்காரம் இரவினை கருத்தினை ஞான நல்லொளி தீபம் வைத்து சாயிநாதா நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம். நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம். ஞானத்தில் அமைதியதா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாய் கிருஷ்ணா ஓம் திரிகுணாதீதா ஓம் ஸ்ரீ ராம மகாதேவ சம்போ ஓம் ஸ்ரீ ராம மகாதேவ சம்போ ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சாயி.
ஸ்ரீ சாய் குருநாதருக்கு பஞ்சதீபம் சமர்ப்பியாமி.
சாயிநாதர் திருவடியே சம்பத்தளிக்கும் திருவடியே. சாயிநாதர் திருவடியே சம்பத்தளிக்கும் திருவடியே. நேயம் மிகுந்த திருவடியே நினைத்ததை அளிக்கும் திருவடியே. நேயம் மிகுந்த திருவடியே நினைத்ததை அளிக்கும் திருவடியே. சாயிநாதர் திருவடியே சம்பத்தளிக்கும் திருவடியே. தெய்வ பாபா திருவடியே தீரம் அளிக்கும் திருவடியே. தெய்வ பாபா திருவடியே தீரம் அளிக்கும் திருவடியே. சாயிநாதர் திருவடியே சம்பத்தளிக்கும் திருவடியே. உய்யும் ஞான திருவடியே உயர்வை அளிக்கும் திருவடியே. உய்யும் ஞான திருவடியே உயர்வை அளிக்கும் திருவடியே. சாயிநாதர் திருவடியே சம்பத்தளிக்கும் திருவடியே.
நேயம் மிகுந்த திருவடியே, நினைத்ததை அளிக்கும் திருவடியே, தெய்வ பாபா திருவடியே, தீரம் அளிக்கும் திருவடியே, உய்யும் ஞான திருவடியே, உயர்வை அளிக்கும் திருவடியே, சாயிநாதர் திருவடியே, சம்பத்தளிக்கும் திருவடியே. ஓம் ஸ்ரீ ஷிரடி சாயி ஸ்ரீனிவாசாய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்னோ சர்வ பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ ஷிரடி சாயி ஸ்ரீனிவாசாய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்ன சர்வ பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ ஷிரடி சாயி ஸ்ரீனிவாசாய வித்மகே சர்வதேவாய தீமகி தன்ன சர்வ பிரச்சோதயாத். பத்ரிகிராம சமத்புதம் துவாரகாமாயி வாசினம் பக்தாபீஷ்டம் இதம் தேவம் சாயிநாதம் நமாமி. பத்ரிகிராம பிரமத்புதம் துவாரகாமாயி வாசினம் பக்தாபீஷ்டம் இதம் தேவம் சாயிநாதம் நமாமி. பத்ரிகிராம சமத்புதம் துவாரகாமாயி சாசினம் பக்தாபீஷ்டம் இதம் தேவம் சாயிநாதம் நமாமி. चरणचरकृतं वा कायजं कर्मजं वा श्रवणनयजं वा मानसं वा अपराधं विहितमविहितं वा सर्वमेतत्क्षमस्व. जय जय कर्णाब्दे श्री प्रभो साईनाथ श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय। राजाधिराज योगिराज परब्रह्मो साईनाथ महाराज श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
எத்திக்கும் எப்போதும் எவ்விடத்தும் ஸ்ரீ சாயி என்னை காக்க. பக்தியுடன் பணிபுரியும் வேலையெல்லாம் ஸ்ரீ சாயி பாபா காக்க. முத்தி நலங் கொடுத்தென்னை ஸ்ரீ சாயி ராமனவன் முன்னே காக்க. சித்தி எல்லாம் தந்தென்னை சீரடி சேர் ஸ்ரீ சாயி சித்தன் காக்க. சித்தி எல்லாம் தந்தென்னை சீரடி சேர் ஸ்ரீ சாயி சித்தன் காக்க. ஓம் ஸ்ரீ சாயி பாபா காக்க. ஓம் ஸ்ரீ ஷீரடி சாயி பாபா காக்க. ஓம் ஸ்ரீ ஷீரடி சாயி பாபா காக்க. ஓம் ஸ்ரீ ஷீரடி ஸ்ரீ சாயி பாபா காக்க. ஓம் ஸ்ரீ ஷீரடி ஸ்ரீ சாயி பாபா காக்க. ஓம் ஸ்ரீ ஷீரடி சாயி பாபா காக்க. ஓம் ஸ்ரீ ஷீரடி சாயி பாபா காக்க. ஓம் ஸ்ரீ ஷீரடி ஸ்ரீ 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 சாயி பாபா காக்க. ஓம் ஸ்ரீ ஷீரடி.